கன்னி தெய்வங்களின் மகிமைகளை பற்றி சொல்ல தான் இந்த வீடியோ நான் இப்போ எடுத்திருக்கேன். நான் உங்கள் சக்தியுமா. இந்த கன்னி தெய்வம் வந்து நம்ம வீட்டில் பல வருஷங்களுக்கு முந்தியாக இருந்திருக்காங்க. உங்கள் வீடுகளையும் கண்டிப்பாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் சில நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் கனவுல குழந்தை வடிவத்தில் வந்து பேசியிருப்பாங்க. நீங்கள் அவங்கள எடுத்து செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் விசாரித்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து எத்தனை வயசு வேணாலும் கன்னி பெண்ணாக இறந்துருப்பாங்க. அம்மையில் குளிர்ந்திருப்பாங்க, இல்லை உடம்பு முடியாமல் இறந்துருப்பாங்க. இப்படி ஏதாவது நம்ம குடும்பத்தில் கன்னி பெண்கள் இறந்துருப்பாங்க. விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு கன்னி தெய்வம் உங்கள் வீட்டில் இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கும். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எப்பயுமே கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சில பேர் அருள்வாக்கு சொல்கிறவங்ககிட்ட போனீங்கன்னா கூட குறி சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட தான் தெய்வம் இருக்கே, அதுக்கிட்டே கேளு அப்படிம்பாங்க. நான் எங்கேயாச்சும் இப்படி ஏதாவது சாமியை பார்த்தேன்னா கூட அதுதான் எனக்கு சொல்லுவாங்க. தெய்வ சக்தி உடையவர் வந்து எலுமிச்சை, முட்டை, தேங்காய் இதெல்லாம் வந்து நம்ம தலையை சுற்றி உடைக்கக்கூடாது, நம்மள்ட்ட தெய்வம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வம் வந்து விலகிடும், அல்லது நம்ம போக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளை அதிகமாக கஷ்டப்படுத்தும். அது சிலர் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த கன்னி தெய்வத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். 1000 தெய்வத்தை வணங்குவதை விட ஒரு கன்னியை வணங்குவது மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனாலனா நீங்கள் எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் சரி, இந்த உங்கள் வீட்டில் இருக்க கன்னி தெய்வத்தோட அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருந்தால்தான் அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி தெய்வங்கள் வந்து வாசல்லே தான் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களால வீட்டுக்குள்ளே வர முடியாது. நம்ம முறைப்படி பூஜை போட்டு தான் அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கணும். சில கன்னி தெய்வம் பார்த்திங்கன்னா காலனோட கைப்பிடியில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம முறைப்படி பூஜை செஞ்சால் மட்டும்தான் அவங்களால வந்து நமக்கு உதவ முடியும். நான் அந்த கன்னி தெய்வம் நமக்கு உதவுது அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் என்ன செய்கிறாங்க எல்லாத்தையும் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அவங்க பெரிய எப்படி ஒரு குறி சொல்கிறவங்க மாதிரி அவங்க உங்கள் குடும்பத்தில் நடக்கிற அனைத்து விஷயமும் அவங்களுக்கு தெரியும். நம்ம முறைப்படி பூஜை போட்டு அவங்கள வீட்டுக்கு அழைக்கணும். இது எதுக்கு இப்போ சொல்ல வரேன்னா, ஆடி வெள்ளி இந்த கார்த்திகை வெள்ளியில் வந்து இந்த பூஜை போட்டு அழைக்கிறதுங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு செயல். இந்த மாதத்துல அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சில வீட்டில் பார்த்திங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு மேலே பூஜை போடுவாங்க. சில பேர் 6:30 மணி அந்த டயத்தில், உங்களுக்கு எந்த டயம் வசதி இருக்கோ அந்த டயத்தில் நீங்கள் பூஜை போட்டுக்கலாம். இதில் முக்கியமாக சொல்கிறதுனா குடும்பம் கூடி பூஜை போடுறது அப்படிங்கிறது இதில் ஒரு சிறப்பு இருக்குது. உங்களோட பங்காளி பாட்டாளி எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது சாத்தியம் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக ஒரு குடும்பமாக இருக்கோங்கிறவங்க அவசியமாக குடும்பம் கூடி போடுங்க. இது வந்து ஒரு கன்னி பெட்டி அப்படின்னு சொல்கிறது. அந்த பெட்டியில் தான் நம்ம வந்து அவங்களுக்கான பொருள்கள் எல்லாம் வச்சு நம்ம வணங்கணும். அதுக்கு வந்து என்னென்ன பொருள்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்களுக்குரிய ட்ரெஸ்ஸு, வளையல், கண்மை, சீப்பு, கண்ணாடி, நகைப்பாலிசு, பொட்டு, தோடு, ஒரு மணி, எப்படி வரிசை வைப்பீங்க? நெத்தி சுட்டி, ஹேர்பின், கிளிப்பு, பூ, பழம், இப்படி வந்து இந்த பொட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள்கள் இது என்னென்னலாம் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போமோ ஆசைக்கு அதெல்லாமும் அனைத்தும் அவங்களுக்கு வந்து வாங்கி வச்சு நம்ம படையல் போட்டுட்டு அந்த பெட்டிக்குள்ளே வச்சு அவங்களுக்கு வைக்கணும். விளையாட்டு ஜாமான்லாம் கூட சில பேர் வைப்பாங்க. அதுமாரி செண்டு பாட்டிலு அந்த பொருளெல்லாம் கூட சில பேர் வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, அவங்களுக்குன்னு நம்ம இனிப்பு நம்ம கையால் வீட்டில் ஒரு அப்பம், அதிரசம் ஏதோ ஒன்று நம்ம கையால் தயாரித்து வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் தலவாழை இலை போட்டு அனைத்து வகையான பழ வகைகளும் வச்சு பூ வகைகள்லாம் வச்சு ஸ்வீட்டு, காரம் அப்படி எல்லாம் வச்சு நம்ம செஞ்ச அந்த பலகாரத்தையும் அங்கே வைக்கணும். இதில் முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பரிசி. அவங்களுக்கு வந்து பச்சரிசியை ஊற வச்சு அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு வைக்கிற காப்பரிசிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு வைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா தேங்காய் பால் அரைச்சி அவங்களுக்கு கொஞ்சம் சாதம் போட்டோ இல்லை இப்போ சாதம் இல்லைன்னா வெறும் தேங்காய் பால் வெல்லம் ஏலக்காய் போட்டோ அவங்களுக்கு கண்டிப்பாக வைக்கணும். இப்படி நீங்கள் அவங்கள மனப்பூர்வமாக உள்ளன்போடு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை போட்டோன்னே அவங்க யார் மேலேயாவது சாமி வந்து ஆடி உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. இது இப்படி வர முடியாத கன்னிக்குன்னு ஒரு பூஜை ஒன்று இருக்குது. வாசலில் வந்து காலனுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை இருக்குது. அந்த பூஜையை போட்டு தான் நம்ம அழைச்சிட்டு வரணும். நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த பதிவில் தரேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கன்னி தெய்வத்தை நாங்கள் விரும்பி வணங்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கன்னி தெய்வத்துக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அந்த பாட்டை பாடி நம்ம பூஜை பண்ணக்குள்ள அந்த கன்னி நம்ம மேலே இறங்கி குறி சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. இதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் தரேன். ஏன்னா பதிவு நீண்டுக்கிட்டே போகுது. இந்த பூஜை முடித்தோன்னே அவங்களுக்காக நீங்கள் வாங்கி வச்சுருக்க அந்த ட்ரெஸ்ஸு, கண்ணாடி வளையல் அந்த பொருள்களை மட்டும் எடுத்து வந்து அவங்களுக்கு ஒரு மஞ்சள் கிழங்கு, பச்சை மஞ்சள் கிழங்கு அந்த பொட்டியில் வைக்கிறது. ஏன்னா அந்த பச்சை மஞ்சள் கிழங்கு பார்த்திங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் திறக்கக்குள்ளே முளைச்சிருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த உங்கள் வீட்டில் இருக்க கன்னி நல்லா துடியாக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதெல்லாம் வச்சு மூடி கன்னி மூலையில் வைப்பாங்க. அப்படி கன்னி மூலையில் வைக்க வசதிலாம் உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே கன்னி மூலையில் வச்சு அந்த பொட்டிக்கு நாலு பக்கமும் சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வச்சு எப்போவுமே நீங்கள் வைக்கிற சாப்பாடெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி வீட்டில் என்ன செஞ்சு வைக்கிறீங்களோ அதை அவங்களுக்கு வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலாக செய்யணும்னு இல்லை, அவங்கள நீங்கள் நினச்சிங்கனாலே அவங்க ரொம்பவும் சந்தோஷப்படுவாங்க. அவங்கள பற்றின ரகசியங்களையெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அனைவர் வாழ்க்கையிலும் கன்னி இருப்பார்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.